மறுமை நாள்ல வந்து நம்ம யாருக்காச்சும் நம்ம வந்து அநீதி செஞ்சிருந்தோம் அப்படின்னா அவங்க கிட்ட வந்து நம்மளுடைய நன்மை ஒண்ணு ஒண்ணா போயிடும் இல்லையா? இப்போ வந்து நம்ம யாராச்சும் மறைஞ்சிட்டாங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவங்களுக்காக அவங்களுடைய பேர்ல சதக்கா கொடுக்கறது, இல்ல அவங்களுக்காக அவங்க பேர்ல வந்து சாப்பாடு கொடுக்கறது, இந்த மாதிரி எதனா செஞ்சோம்னா மறுமை நாள்ல நம்மளுடைய நன்மை வந்து குறைஞ்சிருக்குது அப்படின்னா அவங்க கிட்ட போயிட்டு நம்ம கேட்கலாமா, இந்த மாதிரி நான் தானே உங்களுக்கு அந்த நன்மையை செஞ்சிருக்கேன், எனக்கு அந்த நன்மையை கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாமா?
சரி, நல்ல கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ மறுமையில நான் நன்மை செஞ்சுட்டு போறேன், என்னுடைய எல்லா நன்மைகளும் எனக்கு கிடைக்குமான்னு சொல்லி கேட்டால் அதுக்கு உத்தரவாதம் இல்லை. ஏன்னா நான் உலகத்துல நிறைய பாவங்களும் தீமைகளும் வேற செஞ்சு வச்சிருக்கேன். அப்ப தீமைகள் செஞ்சு வச்சிருக்கும் போது யாருக்காவது அநீதி இழைச்சிருந்தா என் நன்மையில கொஞ்சத்தை அவர் பிடுங்கிக்குவார், அல்ல அவருக்கு எடுத்து கொடுத்துருவான்ல, நீ தப்பு அவரை ஏசியிருக்க, அவரை பத்தி புறம் பேசியிருக்க, அவருடைய மாமிசத்தை தின்றுருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்ச தொழுகைய, நோம்ப, ஹஜ்ஜ, நல்ல காரியங்கள்ல இருக்க நன்மைகளை எல்லாம் பிடுங்கி அவருக்கு எல்லாம் கொடுத்துருவோம். அப்ப ஏன் நன்மை குறைஞ்சிரும். அப்போ இன்னொரு ஐடியா அவங்களை அதான் கேட்கறாங்க. இன்னொரு ஐடியா என்ன, நான் எனக்கு நன்மை கொஞ்சம் செஞ்சிருக்கேன், இறந்து போன ஆட்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க வாப்பா உமா அது மாதிரி ஆட்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் தர்மம் செஞ்சு அவங்களுக்கு எல்லாம் அந்த நன்மை விடு நன்மை விடுன்னு சொல்லி வச்சிருக்கேன். இந்த மாதிரி அல்லாஹ் அவங்களுக்கு வேண்டி தர்மம் செஞ்சு வச்சிருக்கானா, மறுமையில போய் நிற்கும் போது நமக்கு இப்ப நன்மை பத்தாக்குறையா இருக்கு. என்ன பண்ணலாம், அம்மாவுக்கு கொடுத்தது அத்தாவுக்கு கொடுத்ததுல கொஞ்சம் திரும்ப கொடுத்துருப்பான், எனக்கே பத்தாக்குறையா இருக்குது, நீ வேற உனக்கு கொடுக்குற அளவுக்குலாம் நமக்கு கெப்பாசிட்டி இல்லை, அதனால நான் உனக்கு அனுப்பி வச்சோம்ல தர்மம் ஒரு 2000 ரூபாய் பள்ளியாசலுக்குன்னு எங்க அத்தா பேர்ல எங்க அம்மா பேர்ல கொடுத்தோம்ல, அந்த நன்மை பூரா எனக்கு கொடுத்துருன்னு சொல்லி கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கேட்கவும் முடியாது, கேட்கறதுக்கான வாய்ப்பே எல்லாம் கொடுக்க மாட்டான், கேட்டா கிடைக்கவும் செய்யாது. ஏன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க திரும்ப. உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்துக்குவோம். மறுமையில் வரும் பொழுது மறுமையில் யாரும் இன்னொருவருக்கு இரக்கம் காட்டி தன்னிடம் இருக்கிற எதையாவது ஒண்ணு பகிர்ந்து கொள்ள முன் வருவாரா என்று கேட்டால் வரமாட்டார்கள். அம்மாவா இருந்தாலும் வரமாட்டாங்க, அப்பாவா இருந்தாலும் வரமாட்டாங்க. அல்லாஹ் அதை பத்தி எப்படி சொல்றான், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபதிஹி வ பனி லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனு யுக்னி. அந்த நாளில் ஒரு தாய் தன் மகனை விட்டு வெருண்டு ஓடுவாள். எப்படி ஏன் வெருண்டு ஓடா, இவன் ஏதாவது வந்து நின்னுக்கிட்டு இது மாதிரி நன்மை நன்மை கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கே பத்தாக்குறையா இருக்குது, இவங்களுக்கு என்ன வேற கொடுக்க வேண்டியது இருக்குது, போப்பா யாரும் தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா தான் பிள்ளைய விட்டு ஓடுவாங்க, ஒரு சகோதரன் தான் சகோதரனை விட்டு ஓடுவான், ஒரு தந்தை தான் மகனை விட்டு ஓடுவான். லிகுல்லிம்ரிஇம் மின்ஹும் யௌமைதின் ஷஅனு யுக்னி. அந்த நாளில் ஒவ்வொருத்தருக்கும் அவர்களை பீடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் இருக்குமே தவிர மற்றவர்கள் மீது கரிசனம் காட்டக்கூடிய எந்த அம்சமும் அதுக்குள்ள இருக்காது என்று QURAN ஏ சொல்லி காட்டுகிறது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே எடுத்துக்கங்களேன், அவங்களே மறுமையில ஒரு பாக்கியம்னு வரும் பொழுது மற்றவங்களுக்கு எல்லாம் கிடைக்குதா இல்லையாங்கிறது ரெண்டா, எனக்கு வேணுமா, ரசூலுல்லாஹ்வுடைய கேரக்டர் என்ன? எல்லாத்துக்கும் நன்மை, எல்லாரும் நல்லா இருக்கணும், அப்படித்தானே? ஆனா மறுமையில ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் வச்சிருக்கான், வசீலா அப்படின்னு ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் வச்சிருக்கான். இந்த அந்த பதவியை ஒரே ஒரு ஆளுக்கு தான் அல்லாஹ் கொடுக்க போறான். உலகத்திலேயே ஒரு ஆளுக்கு தான் அந்த மாதிரியான வாய்ப்பை கொடுக்க போறான். இப்ப ரசூலா என்ன பண்றாங்க, ஒரு ஆளுக்கு தான் அந்த சான்ஸ் இருக்கு. வேணா ஆதம் நபி வச்சுக்கிட்டுமே, இப்ராஹிம் நபி வச்சுக்கிட்டுமே, மூசா நபி வச்சுக்கிட்டுமே, யாருக்கும் போயிடக்கூடாது, எனக்கு தான் வேணும் அப்படின்னு என்ன பண்றாங்க, நம்ம எல்லார்ட்டையும் ஒரு கோரிக்கை வச்சுட்டு போயிருக்காங்க. டெய்லி பாங்கு சொன்னோடனே எங்களுக்கு எனக்காண்டி துவா செய்யுங்க, அந்த பதவி அல்லாஹ் எனக்கு தரட்டும். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதினில் வசீலா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வசீலாவை கொடுத்துரு அப்படின்னு எனக்காக வேண்டி எல்லாரும் கேளுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் நம்மகிட்ட கேட்க சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப மறுமை நன்மைன்னு வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரே பங்கு வச்சு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா, அப்ப நீங்க கொடுத்த வாப்பா அம்மா கொடுப்பாங்களா? அவங்களும் கொடுக்க மாட்டாங்க. அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். உலகத்துல உலகம் தான் டெஸ்ட் உனக்கு, உலகம் தான் உனக்கு பரீட்சை. பரீட்சையில நீ அவங்களுக்கு பாஸ் பண்ணிட்ட, பரீட்சையில பாஸ் பண்ண பிறகு திரும்ப ரிசல்ட் வந்த அன்னைக்கு ஐயோ நான் ஃபெயிலா போயிட்டேன் கொஞ்சம் கொடுன்னு கேட்டா எப்படி? நீ கொடுத்தது கொடுத்ததாம்பா, அதெல்லாம் ஒண்ணும் வாபஸ் வாங்க முடியாதுன்னு மறுமையில் கிடைக்காது. ஆனால் அதே நேரத்துல அதுக்காக வேண்டி அப்ப நம்ம எல்லாத்தையுமே நமக்கே வச்சுக்குவோம், மத்தவங்களுக்கு செய்யக்கூடாதுன்னு நினைக்க தேவை. அவங்களுக்கு செய்வதற்கான வாய்ப்பு வாசல் எல்லாம் அடைபட்டு போனது. நமக்கு செய்வதற்கான வாய்ப்பு வாசல் இருக்கு, நம்ம உயிரோடு இருக்கிறோம். அவங்க இறந்துட்டாங்க. இப்ப அவங்களுக்கு நன்மைக்கான ஒரு வாசலை நம்ம அவங்களுடைய பிள்ளைங்களா நம்ம இருக்கிறோம், அவங்களுடைய வாரிசுகளா நம்ம இருக்கிறோம். நம்மளை விட்டா வேற யாரும் அவங்களுக்கு நன்மை அனுப்பி வைக்க முடியும்? அதனால நாம சுயநலத்தோடு மட்டும் சிந்திக்காம நம்முடைய பெற்றோர்கள் மீதும் பொதுநலத்தோடு சிந்திச்சு அவங்களுக்காக வேண்டி செய்ய வேண்டிய தர்மங்களையும் நன்மையான காரியங்களையும் நாம செய்யத்தான் வேணும்.